சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கார்த்திகை மாத சோமவாரத்தை பற்றி. சோமவாரம் சிவனுக்கு உகந்த நாள்ன்றதுனால கோவில்கள்ல சிவனுக்கான விசேஷ பூஜைகள் நடைபெறுது. அதுலயும் கார்த்திகை மாத சோமவாரம் ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாட்கள்ன்றதுனால சிவனுக்கு அபிஷேக ஆராதனைகள் எல்லாமே நடக்கும். இந்த நாட்கள்ல சிவாலயங்கள்ல சங்காபிஷேகமும் சேர்ந்து நடக்கும். அதுபடி கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய திங்கட்கிழமை, அதாவது இன்னைக்கு சிவனுக்கு சங்காபிஷேகம் செய்யப்படுது. 108 இல்லைன்னா 1008 சங்குகள்ல நீர் நிரப்பி யாகசாலைகள்ல வச்சு வேள்வி செஞ்சு அந்த நீரால சிவபெருமானுக்கு திருமுழு காட்டுவாங்க. அதனால திங்கட்கிழமையில கிட்டக்க இருக்கிற சிவன் கோவில்ல சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வணங்கி சோமவார தினத்துல இறைவனோட அருளை நீங்க பெறலாம். சிவபெருமான் அபிஷேக பிரியர். சிவபெருமானுக்கு செய்யற எல்லா அபிஷேகத்தையும் விடையும் சங்கால் செய்யற அபிஷேகம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. சங்காபிஷேகத்தை கண்குளிர கண்டு இறைவனை வழிபடுறதுனால சகல செல்வமும் கூடும், பெருவாழ்வு கை கூடும். கார்த்திகை சோமவார தினத்துல சிவபெருமானையும் விஷ்ணுவையும் வில்வ இலையால அர்ச்சித்து வழிபாடு செய்யறதுனால லட்சுமி கடாட்சம் உண்டாகுது. கார்த்திகை மாதத்துல விடியற் காலையிலையும் அந்தி பொழுதிலையும் வாசல் தெளிச்சு கோலம் போட்டு விளக்கேற்றி வழிபட்டீங்கன்னா துன்பம் அகலும். சோமவார விரதம் இருக்கும்போது என்னெல்லாம் செய்யணுங்கிறத பத்தி பார்ப்போம். சிவபெருமான் குடிகொண்டிருக்கும் சிவ தலங்களை தரிசிக்கிறது ரொம்ப நல்லது. சந்திரனோட பெயரோடு விளங்குற சிவாலயங்களுக்கு செல்றது ரொம்பவே நல்லது. சங்காபிஷேகத்துல பங்கு கொள்றது நல்லது. சிவபெருமானுக்கு பிடிச்சமான வில்வ இலையை கொண்டு அர்ச்சனை செய்யணும். அன்னதான நிகழ்ச்சிகள்ல பங்கு கொள்றது ரொம்ப விசேஷம். சோமவார விரதத்தோட பலன்கள் என்னங்கிறத பத்தி பார்ப்போம். திருமணம் கைகூடும், நல்ல வாழ்க்கை துணை அமையும், கணவன் மனைவி ஒற்றுமை கூடும், பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர்வார்கள், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், ஆயுள் விருத்தி அடையும். கார்த்திகை மாத திங்கட்கிழமையில சிவாலயங்களை நடைபெற சங்காபிஷேகத்துல கலந்துட்டு சிவனோட அருளை நீங்க கண்டிப்பா பெறுங்க. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.